ஞானத்துக்கு எதெல்லாம் தடையாக இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னால், இந்த யோகாவில் நம்ம நிறைய பயிற்சிகள் பண்ணுறோம். சில அமானுஷ்யமான சிலவங்களுக்கு சில அமானுஷ்யமான சில அனுபவங்கள்லாம் கிடைக்குது. அதுதான் என்னென்னு சொன்னால், நமக்கு வந்து ஒரு பிரம்மாண்டம், ஒரு அமானுஷ்யம், இது மேலே ஆர்வம் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் ஒரு சராசரி நிலை வந்து நமக்கு பெருசாக தெரியாது. ஆனால் அதில் தான் பிரம்மாண்டம், உண்மையான பிரம்மாண்டம் ஒரு சராசரி நிலையில தான் இருக்குது. இப்போ சில தியானங்கள் பண்ணுறோம், yoga பண்ணுறோம், சில நல்ல மிஸ்டிக்கலான சில அனுபவங்கள் கிடைக்குன்னா அது பார்த்தா ஒரு பரவச நிலையெல்லாம் ஏற்பட்டோன்னா பிரம்மாண்டமாக தான் தெரியும். ஆனால் அது அந்த நேரத்தில் பிரம்மாண்டமாக தெரியும், பிறகு அதுதான் பிரச்சனையாக மாறிடும். அதே மாதிரி சிலவங்களுக்கு சில சக்திகள் கிடைக்கும், சில மிஸ்டிக்கலாக சில அனுபவங்கள் கிடைக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தும். ஆனால் அது நம்மளை ஏமாற்றிடும் அது. ஆனால் உண்மையில் வந்து யதார்த்த நிலை, உண்மை நிலைங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்குது, பிரம்மாண்டமே கிடையாது. ஆனால் நம்ம மனசில் வந்து எதிர்பார்ப்பு வந்து ஒரு பிரம்மாண்டத்தோடையும் ஒரு அதிசயிக்கத்தனமான ஏதாவது ஒன்று இருக்கணுங்கிறதுலே நமக்கு ஒரு ஆர்வத்தை காட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ இதே மாதிரி தான் ஒரு ரெண்டு நண்பர்கள் ஒரு மடாலயத்துக்கு போகிறாங்க. அவங்களுக்கு அந்த மடாலயத்தில் அங்கே சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அந்த ஞானி கேட்குறாரு, நீங்கள் குடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பழச்சாறுகள் ஏதாவது வேணுமா, என்ன பழச்சாறு வேணும்னு கேட்குறாங்க. அல்லது உங்களுக்கு மடாலயத்தினோட சிறந்த பானம் வேணுமான்னு கேட்குறாரு. அப்போ இவங்களுக்கு வந்து மடாலயத்தினோட சிறந்த பானம்னு ஏதோ சொல்கிறாங்க, பழச்சாறுகள் நம்ம சாப்பிடாத பழச்சாரா, மடாலயத்தினோட சிறந்த பானம்னு சொல்கிறாங்களே, சரி மடாலயத்தினோட சிறந்த பானத்தை குடிச்சு பார்ப்போம், சாமி எங்களுக்கு மடாலயத்தினோட சிறந்த பானத்தை கொடுங்கங்கிறாங்க. அவங்களுக்கு சுத்தமான தண்ணியை கொண்டு கொடுக்குறாங்க. இதுதான் மடாலயத்தினோட சிறந்த பானம். அப்போ இவங்களுக்கு சரி, ஏதோ மடாலயத்தினோட சிறந்த பானன்ட்டு ஏதோ பேர் சொல்லி நம்மளை ஏமாற்றிட்டாங்க, தண்ணின்னு கொடுத்தான்னா தண்ணியெல்லாம் வேண்டாம் பழச்சாறு தாங்கன்னு கேட்டிருப்போம், இவங்க நம்மளை வந்து சிறந்த பானம்னு சொல்லி ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி இவங்களுக்கு மனசில் நினச்சிக்கிட்டாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் சாப்பிடும்போது அந்த ஞானி கேட்டிருக்கிறார், இன்றைக்கி உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பழச்சாறுகள் எதாவது வேணுமா, மடாலயத்தினோட சிறந்த பானம் வேணுமான்னு கேட்டிருக்காரு. அப்போ இவங்க, சாமி எங்களுக்கு மடாலயத்தினோட சிறந்த பானத்தை நேற்றே சாப்பிட்டோம், இன்றைக்கி எங்களுக்கு மடாலய பழச்சாறுகள் ஏதாவது கொடுங்கன்னு சொல்லி இவங்க கேட்டிருக்கிறாங்க. உடனே சரி நீ பழச்சாறு கொடுத்துட்டாங்க. ஆனால் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், ஒரு வாரம் அவங்க அங்கே தான் தங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க தண்ணியை மட்டும் கண்ணில் காட்டவே இல்லை. எப்போ தாகமாக இருந்தாலும் பழச்சாறு தான். இவங்களுக்கு போதும் போதுன்னே ஆகிட்டு ஒரு வாரம் கழித்து பழையபடி கேட்குறாரு, இன்றைக்கி உங்களுக்கு பழச்சாறு வேணுமா, மடாலயத்தினோட சிறந்த பானம் வேணுமான்னு கேட்குறாங்க. என்ன கேட்பாங்க, சாமி எங்களை ஆள விடுங்க, மடாலயத்தினோட சிறந்த பானமே போதும்னு. இப்போ உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பழச்சாறில் ஏதோ விசேஷம் இருக்குது, தண்ணியில் அப்படி என்ன விசேஷம் இருக்குது? ஒரு விசேஷமும் இல்லை, ஆனால் அதுதான் பெரிய விசேஷமாக இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த ஆகாயம் இது பிரம்மாண்டம், எது பிரம்மாண்டம்னா ஆகாயத்தை மாதிரி பிரம்மாண்டம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க. எல்லாருக்கும் ஆகாயம் எங்கே இருக்குன்னு சொன்னால் எல்லாம் மேலே தான் பார்ப்பாங்க. அப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் என்னது? ஆகாயம் தான். இருக்க இடம் எல்லாமே ஆகாயம்தான். சர்வசாதாரணமானதும் அதுதான், பிரம்மாண்டமும் அதுதான். அதே மாதிரி ஞானம் லிபரேஷனுங்கிறது சர்வசாதாரணமும் அதுதான், பிரம்மாண்டமும் அதுதான். அந்த சர்வசாதாரணமான அம்சத்தில் உள்ள பிரம்மாண்டத்தை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அவ்வளோ. மனதினுடைய இயற்கையான இயக்கத்துக்கு பேர் தான் லிபரேஷன். ஏன்னா அந்த ஆன்மீகத்தினுடைய ஹையஸ்ட் ஸ்டேட் வந்து லிபரேஷன், முக்தி, இவ்வளோதான். அது வந்து நம்ம மனதினுடைய இயற்கையான நிலை அது. ஆனால் அது எப்போ நம்ம செயற்கையாக மாத்திரம்னா ஒரு நல்ல நிலையில் இருக்கணும்னு நினச்சி முயற்சி பண்ணுறது தான் தப்பாயிருது. அப்போ தான் என்னன்னு சொல்லி சொன்னால் போராட்டம் வந்துடுது. அதை இயற்கைக்கு இடைஞ்சல் பண்ணிடுறோம். அதை இயற்கையாக விட்டுட்டோம்னா அது தனித்தனி சரி பண்ணிக்கிடுது. இப்போ நமக்கு வந்து இந்த இதுகளெல்லாம் தெரிஞ்சுக்கிடுறோம். தெரிஞ்சதுக்கப்புறம் நமக்கு என்ன ஏற்படுது? இப்போ இதே மாதிரி தான் ஒரு இன்ஜினியர் கோயில்பட்டியில் இருக்கார். அவர் ஒரு நாள் ஃபோன் பண்ணார். ஐயா உங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டேன், இப்போ எனக்கு எல்லாமே ஒன்று பார் தான் தருது, ரொம்ப நல்ல நிலையில் இருக்கிறேன். இன்றைக்கி என்னுடைய பைக்கை நான் தொடச்சிக்கிட்டு இருக்கிறேன், நானே அந்த பைக்காகவே மாறிட்டேன், நான் வேறு அந்த பைக் வேறு இல்லை, ரெண்டும் ஒன்றா தான் இருக்கிற மாதிரி தருது, என்னை நானே தொடச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தருது. ஞானம் அடைஞ்சால் அப்படி தான் இருக்குமா ஐயான்னு கேட்டார். ஆமாம், ஞானம் அடைஞ்சால் அப்படி தான் இருக்கும். பிறகு ஒரு 2 நாள் கழித்து ஃபோன் பண்ணார். ஐயா அந்த நிலை என்னை விட்டு போயிட்டுதே, அப்போ ஞானம் என்னை விட்டு போயிட்டுதா கேட்டார். நீங்கள் அன்னைக்கு கேட்கும்போதே தெரியும் இது ஒரு நாள் இருக்கும், 2 நாள் இருக்கும், ஒரு போயிடும்னு எனக்கு தெரியும். சரி அன்னைக்கு உங்களை குழப்பம் வேண்டான்னு சொல்லி ஆமான்னு சொல்லிட்டேன். ஏன்னா ஞானத்துக்கும் அனுபவத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. இயற்கையாக வர்ற அனுபவம்லாம் இயற்கையாகவே போயிடும். நாம் ஏதோ ஒரு அனுபவத்தை சுமக்கிறது தான் தப்பு. இப்போ அதே மாதிரி தான் சென்னையில் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அவரும் இதே மாதிரி தான். ஐயா உங்கள் இதை தெரிஞ்சதுக்கப்புறம் நான் குழந்தையாகவே மாறிட்டேன், குழந்தைக்கு எனக்கும் வித்தியாசமே இல்லை, ஞானம் அடைஞ்சால் அப்படி தான் இருக்குமா ஐயான்னார். ஆமாம், ஞானம் அடைஞ்சால் அப்படி தான் இருக்கும். அப்புறம் அவரும் அதே மாதிரி தான் ஃபோன் பண்ணார். ஐயா அந்த அனுபவம் என்னை விட்டு போயிட்டுது, அப்போ ஞானம் என்னை விட்டு போயிட்டுதான். இப்போ எல்லாருமே என்னென்னு சொன்னால் ஏதோ ஒரு அனுபவத்தை பிடிச்சி வச்சுட்டு இந்த அனுபவம் தான் ஞானன்ற மாதிரி ஒரு டிசவர் ஆகணும், ஒரு எண்ணம் ஏற்பட்டுருது. ஞானம் அடைஞ்சால் இப்படி ஒரு அனுபவம் ஏற்படும், ஒரு எல்லாருக்கும் ஏற்படாத ஒரு விசித்திரமான அனுபவம் ஏற்படும், அந்த விசித்திரமான அனுபவம் தான் ஞானங்கிற மாதிரி ஒரு கற்பனை வச்சிடுறாங்க. அப்புறம் அவருக்கும் அப்படி தான் சொன்னேன், ஐயா நீங்கள் சொல்லும் பொழுதே தெரியும் இது உங்களை விட்டு போயிடும்னு எனக்கு தெரியும், அப்படி போகிறது தான் கரெக்டு, எந்த அனுபவம் தங்கி இருக்கக்கூடாது, வர்றதெல்லாம் போயிட்டே இருக்கணும். அதனால் நான் வந்து நீங்கள் உங்களை திருப்தி உங்களை இந்த மாதிரி குழப்பிடக்கூடாதுங்கிறக்காக தான் நீங்கள் சொன்னதுக்கெல்லாம் ஆமாம் போட்டேன். அதனால் அது அப்படி அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது, எல்லாமே ஃப்ளோ வரணும் போகணும் அவ்வளோதான். அதனால் இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. அனுபவங்கள் வரும், ஒரு விசேஷமான அனுபவங்கள் கூட ஏற்படலாம். உங்களை நீங்களே கீழே இறக்கி வச்சதுனால நீங்கள் ஃப்ரீ ஆயிடுறீங்க. ஃப்ரீ ஆகும்போது கூட ஏதோ ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அந்த ரிலாக்ஸேஷன் கூட கண்டினியூ பண்ண நினச்சிங்கன்னா அதுவும் பிரச்சனை ஆயிரும். ரிலாக்ஸேஷன் வந்தால் வரட்டும், வரலனாலும் பரவாயில்ல. உங்களை நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணுற வேலையை தான் விடணும். நீங்கள் செயல்களில் கரெக்ட் பண்ணிக்கிடுங்க, சூழ்நிலையை கரெக்ட் பண்ணுங்கள், உங்கள் மன அனுபவங்களை கரெக்ட் பண்ணாதுங்க. அதை கரெக்ட் பண்ண கரெக்ட் பண்ண நம்ம நினைக்கிறோம் நல்லது தானே செய்கிறோம்னு மாதிரி நினச்சி போராடிடுறோம், அவ்வளோதான். அங்கே இயற்கையாக தான் இயங்கணும், அது அதுவாக தான் செயல்படணும். உங்களுக்கு அங்கே வேலையை ரோலே கிடையாது.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 31/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.